ஹலோ கைஸ், மதுரை பொருட்காட்சி சின்ன டூர் போகலாமா? எஸ், நாங்கள் லாஸ்ட் வீக் சண்டே தான் போயிருந்தோம். பட் சூப்பராக இருந்துச்சு. என்ட்ரன்ஸே பக்காவாக இருந்துச்சு. அதே போல் கடைகள் வந்து இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலை. அட் the same time சின்ன சின்ன கடைகள்லாம் வந்து இருந்தது. ஆனால் இன்னும் நிறைய கடைகள் வர வேண்டியது இருக்குன்னு பார்த்தாலே தெரிஞ்சது. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எழுதினாலும் சரி, வேறு எந்த விதமான டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதினாலும் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா அதில் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மதுரையோட வாட்டர் ஃபெசிலிட்டி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எங்கெங்கே மெயின் இருக்குது, அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதே போல் நம்ம பழங்காலத்தில் யூஸ் பண்ணது, அப்புறம் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு பதிலாக என்னென்ன யூஸ் பண்ணால் நமக்கு நல்லது, அது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதே போல் கிட்ஸுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் எங்கள் வீட்டு குட்டிலாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணால். பாப்பா ஒவ்வொரு ரைட்லையும் மறக்காமல் நான் ஒவ்வொரு ரைட்லையும் நான் ஏறுவேன்னு சொல்லி ஏன்னா செம்மையாக இருந்துச்சு. அட் the same time ஸ்நாக்ஸுக்கும் நிறைய ஷாப் வச்சுருந்தாங்க. ஸ்நாக்ஸ் ஸ்டால்லாம் ப்ரைஸ்லாம் ஹையாக இல்லை. ஸ்நாக்ஸ் ஸ்டால் மட்டும் இல்லை, எதுலேயுமே ப்ரைஸ் ரொம்ப ஹையாக இருக்குலாம் சொல்ல முடியாது. ப்ரைஸ் எல்லாமே நல்லா எல்லாருமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் இருந்துச்சு. எல்லாருமே வாங்கலாம் அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் தான் எல்லா திங்ஸுமே இருந்துச்சு. ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்க ஸ்டாலாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது திங்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், எல்லாமே அஃபோர்டபுளாக இருந்துச்சு. மெயினாக குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான திங்ஸ்லாம் அதில் இருந்துச்சு. குட்டீஸ் மட்டும் இல்லை, பெரியவங்க எல்லாருமே நிறைய கற்றுக்கலாம். அங்கே போனால் இது இது எப்படிங்கிறது நிறைய கற்றுக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஸ்டால் வர வேண்டியிருந்துச்சு. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போயிட்டோமா அப்படின்னு தெரியல. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஸ்டால்ஸ்லாம் வர வேண்டியது இருந்துச்சு. அது ஒன்று தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு தவிர மற்றபடி மதுரை பொருட்காட்சி செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு இடமா இருக்கும். ஓகே, பாய். நெக்ஸ்ட் பிளாக்ல பார்க்கலாம்.